இந்த புத்தக கண்காட்சியிலும் என்னுடைய புத்தகம் ஒன்று வெளிவரப்போகுது. இது சோழ சூரியன் அப்படிங்கிற என்னுடைய நாவலோட தொகுப்புல மூன்றாவது பாகமா வருது. இது சோழ சூரியன் அப்படிங்கிற பேர் இருக்கிறதுனால சோழர்களை பத்தி மட்டும் இருக்க போற புத்தகமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல நண்பர்களே, இது வீரபாண்டியனை பற்றியும் சோழர்களை பற்றியுமான புத்தகத்தோட தொகுப்பு. இதோட மூன்றாவது பாகத்தோட பெயர் செம்பியன் கிழாலடிகள். இந்த புத்தகத்துல நான் ஒரு ஃபீமேல் கேரக்டரை எடுத்து அவங்கள லீடா எழுதியிருக்கேன். இந்த பெயரை பார்க்கும்போதே உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஆமா நண்பர்களே, வீரபாண்டியனுடைய மனைவியை பற்றி வரக்கூடிய நாவல். அந்த அம்மா மகாராணியா இருந்து என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லக்கூடிய நாவல் இது. செம்பியன் அப்படின்னு பேர் வருது, அது இப்படி வீரபாண்டியனோட மகாராணி அப்படின்னு சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? நண்பர்களே, இந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விவரம் புரியும். மூன்றாம் பாகம் மட்டும் படிக்காம முதல் இரண்டு பாகங்களையும் படித்து விட்டு மூன்றாம் பாகம் வந்தீங்கன்னா இந்த புத்தகத்தோட சாரம் உங்களுக்கு தெரியும். இந்த செம்பியன் கிழாலடிகள் பத்தின கல்வெட்டு நமக்கு சங்கரன் கோவிலிருந்து திருநெல்வேலி போறக்கூடிய வழியில இருக்கக்கூடிய ஜமீன் இலத்திக்குளம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு குளத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டு மூலமா தகவல் கிடைக்குது. இதை பற்றி விளக்கமா இந்த புத்தகத்திலையும் சொல்லியிருக்கேன். செம்பியன் கிழாலடிகள் ஒரு மகாராணியோட வீரத்தை பற்றியும் ஞானத்தை பற்றியும் இன்னும் பல விடயங்களை பற்றியும் பாண்டிய மண்டலத்தில் நடந்த விவரங்களை பற்றியும் பேசக்கூடிய ஒரு நாவல் சோழ சூரியன் பாகம் 3 செம்பியன் கிழாலடிகள். இந்த வருடம் சென்னை புத்தக கண்காட்சியில சுவாசம் பப்ளிகேஷன் மூலமா இந்த புத்தகம் வெளிவரும். நன்றி.